ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போனால், ரஜினி முதல் த்ரிஷா வரை வந்து வரலட்சுமி குமார் வந்து ப்ரீ வெட்டிங் வந்து ஆல்பம் வந்து வெளியாகிருக்கிறது. நடிகை வரலட்சுமி சரத்குமார் நிக்கோலாய் தம்பதிகள் வந்து திருமணம் புதன்கிழமை வந்து நடைபெறைய ஒட்டி சென்னையில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ப்ரீ வெட்டிங் நிகழ்ச்சியில் வந்து திரையுலகமே வந்து பெருசாக வந்து பரபரப்பாக வந்து ஆல்பத்தை வந்து பயங்கரமாக வந்து காட்சி பண்ணியிருக்காங்க. அந்த இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோன்னா சரத்குமார் எப்படின்னா வரலட்சுமி அவங்க எல்லாமே தம்பதிங்க எல்லாமே வந்து ஒரு ஜோடியாக வந்து நாங்கள் தான் பெரிய கெத்துங்கிறாரு. ஆனால் வரலட்சுமியோட ஹஸ்பண்ட் வந்து போகிறவர் தலையில் ஏதோ ஒரு குல்லா வச்சு நான் தான் வந்து my dear போதும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சாரு. அப்புறம் வந்து பார்த்தோன்னா ரஜினி வந்து ஏதோ ஒரு ஜோடியாக வந்து இருக்கிறாரு. இந்த பொண்ணு யாருன்னே தெரில. சரத்குமாரும் நாங்கள் தான் இப்படி ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இளமைகள் அப்படின்னு காமிச்சிருக்காரு. அப்புறம் சரத்குமார் வந்து ராதிகாவோட நீ நல்லா கோர்த்துருக்கம்மா, உன்ன மாதிரி ஆள் கிடைக்க பெரிய விஷயமா இருக்கணும்மா, நானும் பெரிய ஹீரோ தான், நீயும் ஹீரோயினி ஆகணும், அடுத்த படத்தில் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன் அந்த அளவுக்கு வந்து போஸ்ட் கொடுக்குறாரு. அப்புறம் வந்து இங்கே பார்த்தோன்னா வரலட்சுமி எல்லாமே வந்து அப்படியே நானும் பார்க்குறேன் நீயும் பார்க்குறியா பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிக்கிறாங்க. அப்புறம் என்ன நடக்குது தெரியுமா? அப்புறம் இவங்க ரெண்டு ஜோடி யாருன்னா விஷ்ணு விஷாலும் அவங்க ஒய்ஃபோட, என் ஒய்ஃபே பார்த்தீங்களா, என் ஒய்ஃபும் எப்படி கிளாமராக இருக்காங்க பார்த்தீங்களா, எப்படி காமிச்சிருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்ட்டு இவரும் கிளாமராக வந்து காமிச்சிருக்காரு. அப்புறம் சித்தார்த்து நான் மட்டும் குறைஞ்சவனா, நானும் என் ஒய்ஃபோட வந்து சீனை போடுவேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காரு. அப்புறம் வந்து த்ரிஷா இந்த கூட்டத்தில் வந்து நம்ம சேர்ந்தால் தான் நம்மளும் பெரிய கெத்தாக முடியும், நம்மளும் ஒரு இதாக முடியும் அப்படின்னு சொல்லி த்ரிஷா வந்து உள்ளே வந்து அடிக்கடி வந்து மூஞ்ச மூஞ்ச ஒத்து காமிச்சிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் விஷ்ணு விஷால் வந்து அவர் ஒய்ஃப் வச்சுட்டு நானும் செல்ஃபி எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒருத்தர் வந்து செல்ஃபி எடுக்க வச்சுருக்காங்க. அப்புறம் நாங்கள் ஃபேமிலியாகவும் எடுப்போம்னு சொல்லிட்டு ஃபேமிலியை வந்து ரன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பிரபுதேவா நான் மட்டும் குறைஞ்சவனா, நானும் பெரிய டான்ஸ் மாஸ்டர் பார்த்தீங்களா, என் சிரிப்பு எப்படி இருக்குது, என்னைய வந்து போஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காரு. ரஜினி மறுபடியும் வந்து அவர் சூழ்நிலையில் வந்து காமிச்சிருக்காரு. இப்படி வந்து அடுத்து வந்து பொம்பளைங்க எல்லாமே வந்து சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு இருக்கும், நானும் சின்ன பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா அவங்களும் வந்து அவங்களோட இதை காமிச்சிக்கிறாங்க. நானும் சின்ன பொண்ணு, பெரிய பொண்ணு இல்லை, நானும் வந்து சின்ன பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி காமிச்சிக்கிறாங்க. அப்புறம் வந்து வரலட்சுமி அவங்க 4 பேர் வந்து போட்டோ எடுத்து இந்த மாதிரி வந்து ஹீரோவுக்கெல்லாம் வந்து போட்டோ எடுத்துக்கிறாங்க. எல்லாமே ஆல்பத்தை வந்து குறைஞ்சதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இவங்க ஆல்பத்தை பார்க்குறப்ப வந்து என்னப்பா நடிக்கலாம் பார்த்துருக்கோம், ஆனால் அநியாயத்துக்கு நடிக்கிறீங்களாப்பா. அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை என்னப்பா தலையில் ஒரு பெரிய கொண்டையாக இருக்குது, வடிவேலுக்கு அமைஞ்ச கொண்டையோட பெரிய கொண்டையாக இருக்குது, இவர் பெரிய ஆளாக இருப்பாரோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த பொண்ணு காமெடி ஆக்டர் எப்படின்னா த்ரிஷா கூட நான் போட்டோ எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, என் பல்லு எவ்வளோ பெருசாக இருக்குது, த்ரிஷா கூட அழகாக இருக்கணா அப்படின்னு சொல்லி போஸ்ட்டு காமிச்சிருக்குது. அப்புறம் இவரும் வந்து வில்லன் கேரக்டரில் மட்டும் கிடையாது, நான் காமெடி ஆகட்டும் சேர்ந்து சிரிப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காரு. அப்புறம் விக்ராந்த் அவர் சொல்லவே தேவையில்ல, நானும் பார்த்தீங்களா வரலட்சுமி எப்படி நேர்ந்திருக்கும், எப்படி சேர்ந்துருக்கும், எப்படி கூட இருக்கும் பார்த்தீங்களா அப்படின்னு காமிச்சிருக்காரு. ஆர்யா ஏய் நானும் என் ஒய்ஃபோட சேர்ந்துட்டேன்டா, நானும் ஒய்ஃபோட கூட வர்றேன்டா, என் ஒய்ஃப் கூட நாங்களும் கிளாமராக இருப்போம்டா அப்படின்னு சொல்லி வர்றாரு. பாபி சிம்கா எப்படின்னா இந்த மாதிரி எல்லாமே ஆளும் வர்ற மாதிரி இவங்களும் வந்திருக்காங்க.
அப்புறம் வந்து பார்த்தோன்னா வரலட்சுமி இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. இதில் காமெடின்னு போனால் மாப்பிள்ளை என்னப்பா மண்டையில் உள்ள கொண்டையை வந்து இப்படி வச்சிருக்காரு அப்படிங்கிறதான் பெரிய காமெடியாகவே இருக்குது. எல்லாமே போஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து கிளாமர் போட்டால் தான் எடுத்துருக்காங்க, நேச்சுரல் போட்டால் எதுவுமே எடுக்கல. இவங்க ரெண்டு பேருமே முத்தம் கொடுக்குறாங்களாம், நீ கருப்பு, நாங்கள் ரெண்டு பேரும் சிவப்பு அப்படின்னு சொல்லி திருசாவும் வரலட்சுமியும் சேர்ந்து சீனை போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இவங்க வந்து வரலட்சுமி வச்சு அப்படின்னா யாருன்னு தெரில, இவர் இவனுக்கே முகம் தெரில. அப்போ வரலட்சுமி வந்து ஏய் நீ கருப்பாக இருக்க, நான் அழகாக இருக்கேனா, உன்னோட நான் அழகாக இருக்கேனா அப்படின்னு காமிக்கிறாங்க. இந்த கருப்பாக இருக்கிற பொண்ணு இது வரைக்கும் யாருன்னே தெரில, யாராவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தோன்னா மாப்பிள்ளை தான் ஏதோ தலைமேல கொண்டு மங்கூஸ் மண்டை மாதிரி வச்சுருக்காரு. அதை பார்த்தாவே சிரிப்பு சிரிப்பாக வருது, எல்லாத்துக்குமே சிரிப்பாக இருக்கும். இது மீம்ஸ் போடுறவங்களே பயங்கரமாக வந்து கலாய்ப்பாங்க உங்களுக்கு. சரத்குமார் ராதிகா போஸ்ட்டை பார்த்தாலே உலகத்தில் நம்ம சிரிக்காத கொடுமையாக பெரிய சிரிப்பாக இருக்கும். சித்தி வந்திருக்கேன், நாட்டாம வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. இங்கே எந்த நாட்டாம வந்திருக்கான்னு தெரியலையே, நாட்டாம கெட்ட போய் காணாமே, ஒருவேளை இது பெரிய கிண்டிக்காரங்களாக இருப்பாங்களோ அப்படின்னு நமக்கு மனசில் தோணுது. அப்புறம் இவங்க போஸ்ட்டில் ஒவ்வொரு போஸ்ட்டே பாருங்கள். இதில் வேறு மீனா வந்திருக்காங்க. நானும் தான் ஸ்லிம்மாக இருக்கேன் பார்த்தீங்களா, எல்லையோட நானும் இளமையாக இருக்கேன். விஜயகுமார் மக தான் இவங்க. இவங்க உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. பிரபு வேறு வந்திருக்காரு. பிரபு பக்கத்துலேயும் அந்த பொண்ணு இருக்குன்னா அவங்க தெரிய வேண்டாமா? ஓகே, இப்போ பிரபுதேவா பக்கத்துலேயும் அந்த பொண்ணு வந்திருக்கு. இவங்க இன்ஸ்டாகிராமில் அடிக்கடி வந்து இவங்க போஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. திரிஷா பக்கத்துலேயும் போஸ்ட்டு போடுறாங்க, ராதிகா பக்கத்துலேயும் போஸ்ட்டு போடுறாங்க. ஒருவேளை இவங்க ஃபேமஸ் ஆக முயற்சி பண்ணுவாங்களோ, எந்த கேரக்டருமே வந்து ஒருவேளை ஹீரோயினியாக முயற்சி பண்ணுவாங்களோ. ஹீரோயினி சான்ஸ் உங்களுக்கு வந்து அடுத்த சான்ஸ் இருக்குது. எல்லா டேரக்டரும் வந்து மெயினாக பண்ணிட்டாங்க. ஆஹா, எல்லா சிரிப்பும் பயங்கரமாக இருப்பா. ஒன்று ஓட்டப்புள்ளாக இருக்குது, ஒன்று வந்து பெரிய சிரிப்பாக இருக்குது, ஒன்று ஏன் தான் சிரிக்கும்னு இருக்குது, இன்னொருத்தவங்க வந்து ஏன் என்னையும் காமிங்க அப்படின்னு சொல்லி சிரிப்பாக இருக்குது. ஒருவேளை எல்லாமே பிரேக்னஸ் வச்சே மெயின்டைன் பண்ணிட்டாங்களே, நேச்சரில் முகமே காமிக்க மாட்டாங்களோ. மொத்த மேக்கப்புமே இன்றைக்கி தான், ஒன்றாத மேக்கப்பும் இன்றைக்கி தான் உங்களுக்கு. வரதட்சணைக்கு 1 லட்சம் முயல்றமோ இல்லையோ, மொத்த மேக்கப்பும் இங்கே தான் இருக்குது பாருங்கள். எப்பா நான் வரலட்சுமி முற்றம் கொடுத்துட்டேன், என்னோடய அழகு எப்படி இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி திருசா வந்து காமிச்சிருக்காங்க. ஏம்மா நீங்கள் வந்து சின்ன வயசுலேயே இவ்வளோ அழகாக இருக்கீங்களே, இருப்பீங்களே, இப்போ பெரிய வயசுலேயே இவ்வளோ சூப்பராக இருக்கீங்களே, உங்களை நான் மெயின்டைன் பண்ணுறேன், உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரிஷா வந்து வாயை கடிக்கிற மாதிரியே பார்த்துக்கிட்டே இருக்குது. ஒரு வேளை இவங்க அவங்களா இருப்பாங்களோ, அப்படி கூட இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இவங்களோட ஆல்பம். மொத்த ஆல்பத்தையும் பார்த்தாச்சு. நீங்கள் வந்து மீம்ஸ் கிரியேட் பண்ணுறது உங்கள் இஷ்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நியூஸில் சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.